குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய தலைப்பு, குரு பெயர்ச்சிக்கு முந்தைய 90 நாட்கள் கிரக நிலைகள் என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குதுன்றதை ஒரு ஆய்வு தொகுப்பாக வெளியிடுறோம். மூணு மூணு ராசிக்கு ஒவ்வொரு வீடியோவாக போடுறோம், சரிங்களா? ஸோ இந்த தலைப்பு, அதாவது இன்றைய வீடியோ மகரம், கும்பம், மீன ராசி லக்ன நேயர்களுக்கு. அப்போ இந்த 3 ராசி ஜென்ம ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு இது பொருந்தும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல magara rasi எடுத்துப்போம். இந்த குரு பகவான் ஒரு பெரிய கிரகம், ரொம்ப பெருசு, கிரகங்கள்லேயே மிக மிக பெருசாக இருக்கிறவர் குரு பகவான் தான், புரிஞ்சுங்களா? அப்போ அவருடைய நகர்வானது பெரிய கிரகமாக இருக்கும்போது என்ன ஆகும், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது முடியிற இடத்துக்கு போனாவே அடுத்த இடத்துக்கு அதோடைய ஒரு பார்ட் வந்து அதனுடைய நிழலை செலுத்த ஆரம்பிச்சிடும். உண்மைதானே? அது மாதிரியே இந்த குருவினுடைய இந்த அமைப்பு 90 நாளைக்கு முன்னாடியே தான் பெயர்ச்சி, இப்போ குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 2024 ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி ஏற்படுது. அப்போ அதுக்கு 90 நாள் முன்னாடியே அவர் பெயர்ச்சிக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அதனுடைய விளைவாக அடுத்த ராசிக்கு போனால் என்ன பலன் கொடுப்பாரோ அதில் சில சில பலன்களை கொடுத்துருவார். Starting point. So ஒரு குறைவான அளவில் அது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ மாற்றம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் இந்த பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அப்போ இந்த 90 நாட்கள் magara rasi லக்ன நேயர்களுக்கு குரு உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருந்தாருங்க. ஸோ கடந்த ஒரு வருஷம் பலவித மாற்றங்கள், வீடு மாற்றம், இடமாற்றம், அலுவலக மாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை நிறையா கொடுத்தாரு. சில பேருக்கு புது வாகன யோகத்தை கூட கொடுத்தாரு. இப்படி பலவிதமான மாற்றங்களை கொடுத்த குரு பகவான் எக்ஸ்ட்ராவா என்ன ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா, 4ஆம் இடத்தில் இருந்த குரு உங்கள் 10ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்த்தார். இப்போ 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தை நோக்கி குருவினுடைய நகர்வு ஆரம்பிச்சு அதனுடைய 5ஆம் இடத்து பலன்களை கொடுக்க போறார். அப்போ அவருடைய பார்வையும் 9ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் உங்களுடைய ராசிக்கும் விழப்போகுது. குரு பார்வை கோடி தோஷ நிவர்த்தி. அப்போ உங்கள் ராசிக்கு குரு 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது மனக்குழப்பம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு மனநிலைகள் ஏற்படும். நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய மனநிலை ஏற்படும். வாழ்க்கையில எது சரி எது தப்புன்னு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்கள் நம்ம எதெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தோமோ அது கொஞ்சம் நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அது ஒன்று. இப்படி பல விதங்களிலும் பல விஷயங்களிலும் நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த குருவினுடைய பார்வையால் ஏற்படும். கடந்த காலங்களில் குருவினுடைய பார்வைகள் 8, 10 மற்றும் 12ஆம் இடத்தை கொடுத்தப்போ 8ஆம் இடம் எதிர்பாராத உடல்நலக்குறைவு, அதற்கு ஏற்பட்ட செலவு, அதற்கு ஏற்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் கடந்த ஆண்டுகளில் கொஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அதே போல் குறிப்பாக கழிவு உறுப்பு, பெண்களாக இருந்த யுட்ரஸ்ஸு, இந்த மாதிரி இடங்கள்ல சில சில பிரச்சனைகள் அமைப்புகள் ஏற்பட்டிருந்தது கடந்த காலங்களில். தொழிலில் மாற்றத்தை கண்டிப்பாக குரு கொடுத்துருப்பாருங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. தொழில் மாற்றங்களையும் இந்த குருவினுடைய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. தொழிலில் நல்லா போயிட்டு இருந்தவங்களுக்கு பிரச்சனையாகவே மாறியிருப்பீங்க. பிரச்சனையாகவே போயிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ பலவித மாற்றங்கள் இந்த குருவினுடைய பார்வையால். ஆனால் இந்த தடவை 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். லாபம், பொருளாதார வளர்ச்சி, பெரிய அளவுக்கு பணம் கைக்கு வரும், கையில் சொத்து சேரும். உங்கள் பேரில் கண்டிப்பாக இந்த வருஷத்தில் ஒரு சொத்து வாங்குவீங்க. அதற்கான ஆரம்ப கட்டம் இந்த 90 நாள். சரிங்களா? கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. இது ஃபார் ஷுவர் எழுதி வச்சது. ஓரளவுக்காவது உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா போதும், கண்டிப்பாக ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவீங்க. ஸோ கையில் பணம் புழங்கும். சொத்து சின்னதாக ஏதாவது ஒரு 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 சென்ட் ஆகுதுங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஒரு செகண்ட் ஹேண்ட் காராவது வாங்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்களே முடிவு யோசிச்சுக்கோங்களேன். அதே போல் 9ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை. இஷ்ட தெய்வ வழிபாடு. நீங்கள் எப்பயும் விரும்பக்கூடிய தெய்வம் உங்களுக்கு டக்குன்னு கூப்பிட்ட உடனே ஓடி வரும், துணையாக நிற்கும். சில நேரங்களில் நீங்களே தவறான நோக்கங்கள் அல்லது தவறான வழிகளில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா உங்களை வழி கரெக்டாக இந்த பக்கம் கொண்டு வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த டைமில் இந்த குருவினுடைய மாற்றம் ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியத்திற்கு குரு வருவது மிகச்சிறப்பு. அவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரான்றதெல்லாம் விட்டுருவோம். பூர்வ புண்ணியத்திற்கு குரு வருவது மிகச்சிறப்பு. இஷ்ட தெய்வ வழிபாடு நிச்சயமாக பலன் தரும். தெய்வங்கள் உங்களுக்கு குலதெய்வமோ அல்லது உங்களுடைய காவல் தெய்வமோ, நீங்கள் மனசில் நினச்சா பிரச்சனை வந்தால் உடனே நீங்கள் நினைக்கிறது எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வம் உடனடியாக நீங்கள் கூப்பிட்ட உடனே கனவு மூலமாகவோ வேறு ஏதாவது ஒரு எதேச்சையான ஒரு சகுனங்கள் மூலமாகவோ உங்களுக்கு பதிலை கொடுக்கும். நல்ல அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு இந்த குருவின் பார்வை கொஞ்சம் கூட பயப்படவே தேவையில்லை. சிறப்பானதொரு மாற்றம். இந்த 90 நாட்களில் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் உடனே எல்லாமே 90 நாள் நடந்துருமான்னு கேட்டால் நடக்காது. இதனுடைய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். காய்ச்சல் வரதுக்கு முன்னாடி எப்படி அப்படியே மூக்கெல்லாம் அப்படியே செவந்து போகிறது, கண்ணெலாம் எரியறது, உடம்புலாம் அப்படியே குளிர்ற மாதிரி இதெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி சிம்டம்ஸ் தெரியும். நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஆரம்பம் வரும். இதுதான் மகரத்துக்கு. இப்போ கும்பத்துக்கு வருவோம். கடந்த காலத்தில் தன லாபாதிபதி குரு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஏன்னா அவர் குரு வந்து 2 11க்கு அதிபதி. மணி ஃப்ளோவா வந்து குரு தான் கட்டுப்படுத்துவார் உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ராசிக்கே. அவரே போய் 3ஆம் இடத்துல இருக்கும். 3ஆம் இடம் அவ்வளோ சிறப்பு கிடையாது. ஒரு அரைமறைவு ஸ்தானம் குருவுக்கு. ஸோ அவ்வளோ ஒன்றும் சூப்பர்னு சொல்ல முடியாது கடந்த வருஷம் குருவோட அமைப்பு. சரிங்களா? முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் நடக்காமல் இழுவ, முக்கியமான நபர்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைச்சி அவங்க மூலமாக பெரிய பிரயோஜனம் இல்லாமல் போனது, நிறைய விஷயங்கள்ல நிறைய இப்போ எல்லா ப்ராசஸும் முடிச்சும் ஃபைனல் அப்ரூவல் கிடைக்காம இழுத்துக்கிட்டே இருந்தது. சகோதரர்களுக்குள்ள சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. தைரியம் குறைஞ்சு என்னால் முடியுமான்னு தெரில, பேசாமல் நான் ஒதுங்கிடலாமான்னு பார்க்குறேன், இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுச்சு. இப்போது இந்த 3லிருந்து 4ஆம் இடமான கேந்திரத்திற்கு குரு போவது மிகச்சிறப்பு. பணவரவு எப்படி அதிகரிக்கும்? வீடு விற்கிறது மூலமாக அதிகரிக்கும், அல்லது வீட்டை லீஸ் கூடுறது மூலமாக அதிகரிக்கும், அல்லது வீட்டை வாடகை கூடுறது மூலமாக அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். வண்டி வாகனங்கள் மூலமாக நன்மையும் சுகமும் ஏற்படும். அடிக்கடி சொந்த காரில் டிராவல் பண்ணுறது, சொகுசாக டிராவல் பண்ணுறது, நேரத்துக்கு நல்ல சுவையான உணவு சாப்பிட்றது, இதெல்லாம் முன்னாடி இல்லை, இப்போ ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் 4ஆம் இடத்திற்கு வரப்போகிற குரு உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்க போறாரு. இப்போ 10ல் குரு பார்வை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அப்படியே ஸ்டார்ட் ஆகுது ஸ்லோவாக. அப்போ என்ன ஆகும்? ஒர்க்கில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 90 நாளில் சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் சொல்யூஷன் இல்லை, பட் பிப்ரவரியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சொல்யூஷனை நோக்கி உங்களை கொண்டு போகும். பிப்ரவரியிலே சொல்யூஷன் வந்துடாது, பட் அதை நோக்கி கொண்டு போகும். சிலருக்கு அந்த பாதையை ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போய் சொல்யூஷன் வாங்கி கொடுக்கும். சிலருக்கு ரஃப்பாக கொண்டு போய் அடித்தடி பண்ணி சொல்யூஷன் வாங்கி கொடுக்கும். ஆனால் சொல்யூஷன் கிடச்சிரும், அது முடிவு கிடச்சிரும். சரிங்களா? இதில் வேலை விஷயத்தில் வேலை இல்லாத இருக்கவங்களுக்கும் வேலைக்கான அமைப்புகள், ஒரு ட்ரைனிங்கு, ஒரு இன்டர்ன்ஷிப், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த டைமில் ஏற்படும். பயப்படாதீங்க. புதுசாக தொழில் முயற்சிகள் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி தொழிலை நஷ்டப்பட்டு புதுசாக ஒரு இது செஞ்சு கொஞ்சம் லாபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த பிப்ரவரியிலேருந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மை தரும். இந்த 10ஆம் இடத்திற்கு குருவினுடைய இந்த பார்வையானது சிறப்பு. 8ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை என்ன பண்ண போகுது? உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்களை கொஞ்சம் துடைக்கும். அவமானங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம், ஓ முழுக்க முழுக்க அவங்க தப்பு இல்லை போல இருக்கு, நம்ம எல்லாம் ரொம்ப தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அவமானங்கள் துடைக்கப்படும், அல்லது காயப்பட்ட புண்ணுக்கு சின்னதாக கொஞ்சம் மருந்து போடப்படும். அதான், அதாவது நான் எங்கள் மனசில் சொல்கிறேன், காயம்னா மனசில் காயம், உடம்புல இல்லை. இதுதான் விஷயம். இந்த குரு பகவானுடைய அமைப்பு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு பார்வை செலுத்துதுங்க. 12ஆம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது சுப விரயங்கள் நிச்சயமாக ஏற்படும். வீட்டில் திருமணம், காதுகுத்து, பிள்ளைங்க பெரிய மனுஷி ஆகிறது, வளகாப்பு, சீமந்தம், இன்னும் என்னெல்லாம் இந்த மாதிரி சுப செலவுகள் இருக்கோ அதெல்லாம் வரும். வீடு கட்டுறது, வீட்டை ஒரு ஸ்டெப்பு மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டுறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்ய வச்சிரும். நீங்களே செய்ய வேண்டான்ற ஐடியாவில் இருந்தாலும் செய்ய வச்சிரும். வழினா வந்து லோன் கொடுக்குறேன் கட்டுங்கன்னுவாங்க, இப்போ கட்டுங்க. ஏன்னா இந்த டைமில் கட்டலைன்னா வேறு ஏதாவது செலவு வந்துடும். இப்போ நீங்கள் செலவு பண்ணிடுங்க, புரியுதுங்களா? இதான் அமைப்பு. மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைங்க, பயப்பட வேணாம். வெளிநாடு யோகங்கள் பல கும்பராசி லக்ன நேயர்களுக்கு இந்த டைமில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறதால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறது நல்லதுதான். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா சம்பளம் கம்மி ஜாஸ்தி பார்க்காம டக்குன்னு போயிடுங்க, புரிஞ்சா? இது ஒன்று. இதற்கு அடுத்து உங்களுடைய ஜனன ஜாதக அமைப்பின்படி குருவினுடைய இந்த 4ஆம் இடத்து அமைப்பு தாய் ஆரோக்கியத்தில் சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தும். அம்மாவினுடைய ஆரோக்கியம், நெஞ்சு பகுதியில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், வந்து சரியாயிடும், பயப்பட வேணாம், சரியாயிடும், அதுவே சரியாயிடும். ஸோ இதை நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவங்களா இருந்தால் கொஞ்சம் இந்த டைமில் உங்கள் டயட்டு, பிபி இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே, இந்த கார்டியாக் அரெஸ்ட் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாத மாதிரி அதுக்கு என்ன ப்ரிகாஷன்ஸோ அதெல்லாம் எடுத்துக்கங்க. 4ஆம் இடத்திற்கு குரு வரும்போது பிளாக்கேஜஸ் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைகள் ரொம்ப சிவியராக இருக்கவங்க முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படின்னா பயப்பட வேணாம், ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் வராது. ஏன்னா குரு ஒன்றும் அவ்வளோ பெரிய கெடுதல்லாம் ஏற்படுத்திட மாட்டார். புரிஞ்சதுங்களா? சரி, இவ்வளோதான். இப்போ அடுத்து meena rasi லக்ன நேயர்களுக்கு வருவோம். meena rasi லக்ன நேயர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிநாதன், தசம கேந்திராதிபதி, தொழிலை குறிக்கக்கூடியவர், 2ஆம் இடத்துல இருந்தாருங்க. இந்த 2ஆம் இடத்துல இருந்த காலத்தில் தொழில் ஓரளவுக்கு திருப்திகரமாக நடந்துச்சு. ஆனால் குடும்பத்தில் பலவித பிரச்சனைகளை குரு பகவான் கொடுத்தார். குடும்பத்தில் பல மாற்றங்கள், பிரிவுகள், சங்கடங்கள், போன ஒரு வருஷத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்பட்டுச்சு குருவால். இப்போது அந்த குருவானவர், நீங்கள் சொன்ன வார்த்தையே உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது போன ஒரு வருஷத்தில். இப்போ அந்த குரு 3ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். முயற்சி ஸ்தானத்தை நோக்கி குரு நகரும் போது அவ்வளோ பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னாலும் கூட பல விதங்களில் நன்மையை தரும். ஏன்னா உங்கள் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ இஷ்ட தெய்வம் காவல் நிற்கும், துணை நிற்கும், தெய்வ வழிபாடுகள் அனுகூலங்கள் கிடைக்கும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும், குருமார்கள் வழி நடத்துவார்கள், நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் உடனடியாக இறைவனால் நிறைவேற்றி தரப்படும், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும், இத்தனையும் நடக்கும். புண்ணிய காரியங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். புரிஞ்சதுங்களா? இவ்வளோ விஷயம். 7ஆம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை போகுது, இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ திருமண பந்தங்களில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை, புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு மாற்றங்கள், ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது பிரிஞ்சே இருந்தவங்க சேர்றதுக்கும், அடிச்சுக்கிட்டே இருந்தவங்க கொஞ்சம் சுமூகமாகறதுக்கும், கல்யாணமே ஆகாமல் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் லாப ஸ்தானத்தை குரு பார்க்க போறாரு. இந்த லாபஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை என்ன பண்ணுது? சொத்துக்கள் வாங்க வைக்கிறது. வீடு இல்லாமல், வீடு வாசல் வாங்காமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டிருக்கேன், வாடகை வீட்டில் எவ்வளோ நாள் இருக்கு, வீடு வாங்க வச்சிரும். அல்லது அந்த வீட்டுக்கான கடன்களை ஏதாவது ஏற்படுத்தி கொடுத்தாவது ஒரு சொத்துன்றது ஒன்று கைக்கு வர வச்சிரும். புரிஞ்சதுங்களா? ஒரு மிகச் சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குருவினுடைய பயிற்சி. ஒரு ஓனர், ஒரு சின்ன இடத்துக்காக, ஒரு சின்ன வண்டிக்காவது நீங்கள் முதலாளி அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்கள் பேரில் ஒரு வண்டின்னு ஒன்று வந்துடும், உங்கள் பேரில் ஒரு லேண்டுன்னு ஒன்று வந்துடும், உங்கள் பேரில் ஏதோ ஒரு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சொத்துன்னு ஒன்று வந்துடும். புரிஞ்சதுங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. இதே போல் மற்ற அமைப்புகளும் நல்லாவே இருக்குது மீனராசிக்கு. உங்கள் ராசி லக்னத்தில் ராகு இருக்கிறதும் 7ல் கேது இருக்கிறதும் ஒரு வகையில் கொஞ்சம் கடுமையான அமைப்புகளை கொடுத்தாலும் கூட குருவினுடைய பார்வையால் அந்த கேதுவும் கண்ட்ரோல் பண்ணப்படுறாரு. 7ஆம் இடமும் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ பயப்பட வேணாம். ராகு கேதுக்களால் பயம் கிடையாது. நல்லா இருக்குது, பயப்படாதீங்க, சிறப்பாக இருக்குது. மீனராசி நேயர்கள் இஷ்ட தெய்வத்தை ரொம்ப அதிகமாக வணங்குங்க, வழிபடுங்க, கண்டிப்பாக நல்வழி கிடைக்கும். முருக வழிபாடு மிகச்சிறப்பாக இருக்கும். தொட்டிங்கன்னா தொட்ட காரியம் துலங்கும். ஸோ தைரியமாக பண்ணுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இன்றைய பதிவை நம்ம இத்தோட முடிச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஆய்வு பதிவு தான். இதில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலோ இல்லை நடக்கிறதுக்கான சிம்டம்ஸ் வந்துருச்சுனாலோ கமெண்ட்ஸில் எழுதுங்க, சார் ஸ்டார்ட் ஆகிடுச்சு நீங்கள் சொன்ன மாதிரி அப்படின்னு. அப்போ தான் மற்ற நேயர்களுக்கும் இது பயனுள்ள ஒரு பதிவாக மாறும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துருக்கீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.